2026 தேர்தல் வந்து மிகவும் பேசப்படும் பொருளாக இருக்கிறதுக்கு இன்னொரு முக்கிய காரணம் வந்து 75 வருஷ கட்சி திமுக, 50 வருஷ கட்சி அதிமுக, ரெண்டுக்கும் நடுவில் போட்டி நடந்துட்டு இருக்கும்போது கட்சி ஆரம்பிச்சு 2 வருஷத்துல ஒருத்தர் வந்து புதுசாக கிளம்பி வந்து எனக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி, திமுக வீழ்த்துறதுக்கு நான் தான் மிகப்பெரிய சக்தி அப்படின்னு சொல்லி தவெக தலைவர் திரு விஜய் அவர்கள் பேசிட்டு இருக்காரு.
புதுசாக வந்திருக்கார், அரசியல் அரிச்சூடி கூட இன்னும் அவர் படிக்கல.
சரியா?
2 வருஷம் ஆயிடுச்சு இல்லை, இது வரைக்கும் அவர் அரசியல் ஏதாவது பேசியிருக்காரா?
நேற்று கூட பேசவே இல்லையா சார்?
அதான் சொன்னேன், பாஜகவை சித்தாந்த எதிரி, திமுக அரசியல், அதைத்தான் சொல்றாரு ஒழிய உன் கொள்கை என்ன, உங்க கொள்கைக்கும் மற்ற கட்சி கொள்கைக்கும் என்ன வித்தியாசம், நீங்க எப்படி அதை இது பண்ண போறீங்க?
இல்ல அரசியல் எதிரி.
நீங்களே சொன்னீங்க நேற்று கூட பேசுறேன், இது 3வது ஆண்டு துவக்கம் விழாவாம், அந்த அளவுக்கு பேசுமா வேண்டாமா? இப்போ நீங்கள் சொன்னீங்களே திரு செங்கோட்டை போனார்ல, அவர் என்ன சொன்னார்?
ஆமா
எம்ஜிஆர் கொண்டு வந்து அண்ணாயிசம் தான் எங்கள் விஜய் கொள்கைன்னார்ல.
ஆமா.
முதல் அண்ணாயிசம் என்னன்னு முதல் செங்கோட்டையன் சொல்ல சொல்லுங்க, அப்புறம் விஜய் கேளுங்க.
அவர் யாருக்கு ஸ்பாய்லரா இருக்க வாய்ப்பு இருக்கும் சார்?
ஆனால் என்னை பொறுத்தவரைக்கும் திமுகவுக்கு அதிக சேதாரம் இவரால்.
ஏன்னா கட்சி ஆரம்பிக்கலாம்னு அவருக்கு தான் ஓட்டு போட்டிருப்பாரு.
ஆமாம், கண்டிப்பாக.
அவர் கூட இருக்கிற எல்லாருமே அவருக்கு தான் ஓட்டு போட்டிருப்பாங்க.
ஆமாம், ஓட்டு போடுவாங்க. அது மட்டும் இல்லை, திமுக விழுதுகளை ஓட்டுகள் கொஞ்சம் இவர் வாங்குவார்.
வாங்க,
அதே மாதிரி எங்களுக்கும் சேதாரம், ஆனால் கொஞ்சம் குறைச்ச அளவில். திமுக தான் பெரிய சேதாரம், எங்களுக்கு கொஞ்சம் குறைச்ச சேதாரம்.
கண்டிப்பா சார்.
அதே மாதிரி இவருக்கு சேதாரம், விசிகா தமிழ் திருமாவுக்கு சேதாரம், சீமானுக்கு சேதாரம்.
இறுதி என்னோட விசிகா
ஆக எல்லாருக்கும் சேதாரம், இவர் எல்லாருக்கும் ஸ்பாய்லர். புரியுதுங்களா?
ஸ்பாய்லரா இருக்க வர
கடைசியில் இவர் வாழ்க்கை ஸ்பாயில் ஆகிடும். சினிமாவில் கதாநாயகனாக இருந்த விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்த பிறகு சினிமாவில் எப்படி மற்ற தான் தான் கதாநாயகன், ஒரே ஆள் தான் கதாநாயகன், மற்றவங்களாம் வில்லன்னு நினைக்கிற மாதிரி அரசியலில் தான் தான் மிகச்சிறந்த அரசியல் கட்சி, மற்றவங்கெல்லாம் வில்லன்கள் நமக்கு அப்படின்னு எல்லாத்தையும் சகட்டு மணிக்கு சாடுறாரு.
2026 தேர்தல் வந்து மிகவும் பேசப்படும் பொருளாக இருக்கிறதுக்கு இன்னொரு முக்கிய காரணம் வந்து 75 வருஷ கட்சி திமுக, 50 வருஷ கட்சி அதிமுக, ரெண்டுக்கும் நடுவில் போட்டி நடந்துட்டு இருக்கும்போது கட்சி ஆரம்பிச்சு 2 வருஷத்துல ஒருத்தர் வந்து புதுசாக கிளம்பி வந்து எனக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி, திமுக வீழ்த்துறதுக்கு நான் தான் மிகப்பெரிய சக்தி அப்படின்னு சொல்லி தவெக தலைவர் திரு விஜய் அவர்கள் பேசிட்டு இருக்காரு. அது குறிப்பா பேச போனால் இந்த 2 வருட காலங்களா அதிமுக மீது வந்து எந்த ஒரு விமர்சனமும் வைக்காத இருந்தவர் அவர்.
வைக்கல நாங்களும் அவங்களை அவரை பற்றி இது பண்ணல.
அப்ப நீங்களும் எந்த ஒரு விமர்சனமும் பண்ணாம இருக்க சூழ்நிலை இப்போ கடந்த சில நாட்களாகவே, அது குறிப்பா சொல்ல போனா நேற்று அவர் பேசும்பொழுது ஊழல் சக்தி அப்படிங்கிற ஒரு விஷயத்த பேசுறாரு. பேசிட்டு அதிமுக வந்து மீண்டும் அவர் சீன்றதுக்கு ஒரு வழியை பார்க்கறாரு. அதையும் தாண்டி ஒரு படி மேல போய் பிஜேபி தலைமையிலான கூட்டணி அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்றாரு. திமுகவோட காப்பியா தான் நாங்க பார்க்கப்படுறோம். நீங்க அவரோட பேச்சை எப்படி பாக்குறீங்க?
அதாவது அவர் சொன்னதை நானும் பார்த்தேன், கேள்விப்பட்டேன், படித்தேன்.
அதாவது பிஜேபி தேசிய கட்சியே AIADMK தலைமையிலான கூட்டணின்னு ஒத்துக்கிட்டாங்க.
ஒத்துக்கிட்டாங்க.
ஆனால் இவர் என்னங்கிறாரு, பிஜேபி கூட்டணி ஒன்று, திமுக கூட்டணி ஒன்று, ஏன் தலைமையிலான கூட்டணி ஒன்று, தவெக தலைமையிலான கூட்டணி ஒன்று, மூணாக பிரிக்கிறாரு. அதில் எங்களை எதெல்லாம் சேர்த்துறாருன்னா, பிஜேபி கூட்டணியில் மற்றும் பலர், அதான் அண்ட் அதர்ஸ், அதர்ஸ் தெரியுங்களா, அதில் சேர்த்துறாரு.
மற்றும் ஆமா
அப்போ என்ன நினைக்கிறாங்கன்னா, எங்களுக்கு பார்த்து தான் அவர் பயப்படுறாரு. அதாவது திமுகவுக்கு மாற்று நாங்கன்னு சொல்லிட்டு இருக்கோம், இப்போ இவங்களை இருட்டடிப்பு செய்யணும், அந்த இடத்த நாம பிடிக்கணும் அப்படிங்கிற அளவில் தான் எங்களை இக்னோர் பண்ணுற மாதிரி அவர் பேசுகிறாரு. ஆக இவரை இக்னோர் பண்ணி எங்களை இக்னோர் பண்ணி இவரால் வளர முடியாது. இந்த சீப்பு ஒளி வச்சா கல்யாணம் நின்ற மாதிரி.
நின்று
அதனால் இவர் என்னன்னா புதுசாக வந்திருக்காரு. அரசியல் அரிச்சூடி கூட இன்னும் அவர் படிக்கலை.
தெரியாது.
இப்போ 2 வருஷம் ஆயிடுச்சு இல்லை, இது வரைக்கும் அவர் அரசியல் ஏதாவது பேசியிருக்காரா?
நேற்று கூட பேசவே இல்லையா சார்?
அதான் சொன்னேன், பாஜகவை சித்தாந்த எதிரி, திமுக அரசு, அதைத்தான் சொல்கிறார் ஒழிய உன் கொள்கை என்ன, உங்கள் கொள்கைக்கும் மற்ற கட்சி கொள்கைக்கும் என்ன வித்தியாசம், நீங்கள் எப்படி அதை இது பண்ண போறீங்க?
இல்ல அரசியல் எதிரி
நீங்களே சொன்னீங்க நேற்று கூட பேசுறேன்ட்டு, இது 3வது ஆண்டு துவக்கம் விழாவாம். அந்த அளவுக்கு பேசுமா வேண்டாமா? 2 ஆண்டு தான் பேசலை, 3வது ஆண்டு பேசலாமா? அது எப்படி ஆப்ட நாள்? இது மத்திய பட்ஜெட்டு, மத்திய பட்ஜெட்டு நிர்மலா சீதாராமன் அங்கே படிச்சுக்கிட்டு இருக்காங்க.
தேர்தல் வரக்கூடிய பட்ஜெட் வர
நீங்கள் இங்கே வந்து அந்த பட்ஜெட்டை பற்றி ஒரு வார்த்தை, ஒரு அதாவது ஒரு கமெண்ட், அதுதாங்க அரசியல்வாதிக்கு அடையாளம். ஒரு கமெண்ட்டாவது சொன்னாரா? இல்லை அரசியல் தான் பேசினாரா?
எதுவுமே இல்லை
அதாவதுங்க, இது கிராமத்தில் சொல்லுவாங்க, சிறுபிள்ளை இட்ட வெள்ளாமை வீடு வந்து சேராது. அதனால் இவர் வந்து சிறு பிள்ளை தான், இவர் வெள்ளாமை இடத்துக்கு முயற்சி பண்ணுறாரு, ஆனால் அது வந்து வீடு வந்து சேராது. தவெகவை பொறுத்தவரையில் இது ஒரு தவழும் குழந்தை.
சார்.
இந்த குழந்தை எழுந்து நடக்கணும்னா அடுத்தவன் கையை பிடிச்சிக்கிட்டு போனால் தான் நடக்கும். அந்த நிலைமையில் இருக்கிறவங்க, நீ அடுத்தவங்களை நீ வந்து எதிரி, எனக்கு வந்து இவங்க தான் எதிரி அவங்க தான் எதிரி அப்படின்னு சொன்னால் எவன் ஏற்றுவான்? இப்போ நானே உங்கள்கிட்ட கேட்குறேன், இப்போ 2 வருஷமா சொல்லிட்டு இருக்காருல்ல, தவெக தலைமையில் தான் கூட்டணி, நான் தான் முதலமைச்சர்னு விஜய் சொல்கிறாருல்ல, ஒரு கட்சியாவது வந்து தான் இது வரைக்கும்
வேப்ப நீங்க சொன்ன மாதிரி அந்த குழந்தைக்கு கை கூட கொடுக்க மாட்டேங்காங்க. கை கூட நீளாம இருக்கு.
கீழே தடுமாறி உழுவுது, தூக்கி விடுறது கூட ஆள் இல்லையே.
கை வந்து திமுக பக்கமா எந்த பக்கமா தெரியாம உட்காந்துருக்கு.
அப்போ என்னன்னா, என்னை பொறுத்தவரையில் இவருக்கு அரசியல் அனுபவம் இல்லை, அரசியலிலே பக்குவமும் இல்லை, யாரை எப்படி விமர்சிப்பது என்கிற அந்த ஒரு அதுவும் சுத்தமாக தெரியல.
இல்லை
அதாவது என்னை பொறுத்தவரையிலும் அறியாமையில் இவர் வந்து ஏதோ பேசிகிட்டு இருக்கார்.
திமுக வந்து தீய சக்திங்கிற ஒரு விஷயத்தை பேசிட்டு இருக்காரு சார். திமுக மீது அவர் பல்வேறு குற்றச்சாட்டுகள் முதல்ல இருந்து அடிக்கிட்டு இருந்தார்.
தீய சக்திங்கிறது கூட எங்ககிட்ட கடன் வாங்கினது, எங்ககிட்ட கடன் வாங்கினது வார்த்தை, அதை தான்
அதுதான் நானும் சொல்ல வந்தேன் சார். அதான் அண்ணன் செங்கோட்டையன் அவர்களுடைய அங்க போய் கட்சியில இணைஞ்சதுக்கு அப்புறம் தான் இந்த தீய சக்திங்கிற வார்த்தையும் வந்தது.
வார்த்தை வந்தது.
அது வரைக்கும் அந்த வார்த்தையே வரல.
அதை கூட பரவாயில்ல. பற்றி சொன்ன மாதிரி அவர் சொல்லி தான் அவர் இப்போ தீய சக்திங்கிறது தலைவர் சொன்ன வார்த்தை,
ஆமா ஆமா, வழிமொழிந்த வார்த்தை.
அம்மா வழிமொழிந்த வார்த்தை. அந்த வார்த்தையே சொல்றீங்கன்னா எங்கிட்ட கடன் வாங்குறீங்க, ஆட்களை தான் இப்போ கடன் வாங்கிட்டு இருக்கிறாரு, இப்போ வாங்குறாரு.
தலைவர்களையும் கடன் வாங்கியாச்சு, கொள்கை.
அதாவது சொந்த காலில் நிற்கணும், தனக்குன்னு ஒரு கொள்கை இருக்கணும். அடுத்தவங்ககிட்ட கடன் வாங்கி அரசியல் நடத்த முடியாது. இப்போ நீங்கள் பரீட்சை எழுதுறீங்க, படித்து பரீட்சை எழுதுறீங்க, பாஸ் பண்ணிடுவீங்க. நான் உங்களை பார்த்து காப்பி அடித்தா நான் ஃபெயிலாக தான் ஆகும், ஆச்சுங்களா?
கண்டிப்பா.
அதனால் அது வந்து சரியான ஒரு இதாக நான் படலை. அது மட்டும் இல்லை, 5 கொள்கை தலைவர்னார். அந்த 5 கொள்கை தலைவர்களுடைய கொள்கையை சொல்ல சொல்லுங்க. இப்போ நீங்கள் சொன்னீங்களே, திரு செங்கோட்டை போனார்ல, அவர் என்ன சொன்னார்?
ஆமா
எம்ஜிஆர் கொண்டு வந்த அண்ணாயிசம் தான் எங்கள் விஜய் கொள்கைன்னார்ல.
ஆமா
முதல் அண்ணாயிசம் என்னன்னு முதல் செங்கோட்டையன் சொல்ல சொல்லுங்க, அப்புறம் விஜய் கேளுங்க. என்னங்க இது?
சார், நாங்க அவங்கள்ட்ட கேட்டா ரொம்ப நேரம் ஆயிரும் சார். 72ல தான் ஆரம்பிப்பாரு
ஆமாம், அதாவதுங்க அதெல்லாம் அறியாமையில் வருகிற வார்த்தைகள் தாங்க. அரசியல் வந்து அரசியல் ஒரு தெளிவில்லை அவருக்கு. அரசியலை வந்து அரசியலாக அவர் பார்க்கல. அதாவது சினிமாவில் வந்து ஸ்கிரிப்ட் எழுதி படிச்சுக்கிட்டு, அதாவது சினிமாவில் வந்து ஒரு கதாநாயகனுக்கு வில்லன் தான் இருப்பாங்க, மற்றவங்க எல்லாத்தையுமே வில்லனாக தான் பார்ப்பாங்க. தான் ஒருத்தன் தான் கதாநாயகன், மற்றவங்க எல்லாம் வில்லன்கள்.
கதாநாயகன்.
அது மாதிரி தான் சினிமாவில் கதாநாயகனாக இருந்த விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்த பிறகு சினிமாவில் எப்படி மற்ற தான் தான் கதாநாயகன், ஒரே ஆள் தான் கதாநாயகன், மற்றவங்களாம் வில்லன்னு நினைக்கிற மாதிரி அரசியலில் தான் தான் மிகச்சிறந்த அரசியல் கட்சி, மற்றவங்கெல்லாம் வில்லன்கள் நமக்கு அப்படின்னு எல்லாத்தையும் சகட்டு மணிக்கு சாடுறாரு. முதல்ல 2 எதிரிகளை தான் சம்பாதிச்சார், திமுக, விஜய்.
இப்ப எல்லாரும்
இப்போ எங்களையும் சேர்த்து 3வது எதிரியும் உருவாக்கியிருக்கார், இது பண்ணுறாரு. அதனால் இப்போ இதெல்லாம் என்னென்னா, பாவம் ஒரு அறியாமல் அறியாத பருவம், தெரியாமல் பேசிகிட்டு இருக்கிறார். அதாவது அவருக்கும் அறியாத பருவம், அரசியலை பொறுத்தவரையிலும் அறியாத பருவம், பேச்சும் ஒரு தெளிவு இல்லாமல் தெரியாத பேசிக்கிட்டு இருக்காரு. அவ்வளோதான் அவரை பற்றி நான் கமெண்ட் அடிக்க முடியும்.
இல்ல, ஊழல் சக்திங்கிற ஒரு வார்த்தையை சொல்றாரு. கீழே கீழே கே.எஸ். செங்கோட்டையன் அவர்கள் உட்கார்ந்துருக்கிறாங்க. பையில கூட அம்மா அவர்களுடைய போட்டோ தான் இன்னைக்கும் வச்சிருக்கிறாரு. அவர் அது அந்த விஷயம் அவருக்கு நெருடலா இருக்குங்கிறது அவருக்கு இதா இல்லையா?
ஏங்க அவர் மட்டும் இல்லை, அவர் சுற்றி இருக்கிற எல்லாத்தையும் கணக்கு போட்டு பாருங்க. நான் பேரெல்லாம் சொல்ல விரும்ப மாட்டேன். நான் பேரை சொல்கிறதுக்கு அந்த மாதிரி அந்த அளவுக்கு நான் கீழே இறங்கி போக மாட்டேன். அவர் சொல்றதுக்கு முன்னாடி அவர் முகத்தை கண்ணாடியில் பார்த்துக்கணும், அல்லது கண்ணாடியில் பார்த்துட்டு பிறகு பக்கத்தில் இருக்கிறவங்களையும் பார்த்து பேசணும். அப்போ தான் அந்த பேச்சு அந்த சரியான இது பண்ண முடியும். இவர் மட்டும் என்னங்கிறீங்க, ஊழல் முறைகேடெல்லாம் பற்றி பேசுகிறார்ல. அதாவது என்ன ஆச்சு போச்சுன்னா, இந்த அரசியல் வரலாற்றை ஏதாவது எவனா சொல்லியிருப்பான், தெரியாதவன் சொல்லியிருப்பான். இந்த ஊழலை முன் வச்சாதான் ஆட்சியை பிடிக்க முடியும், நம்ம கட்சியை வளர்க்க முடியும் அப்படின்னு சொல்லி ஊழலை முன்னிறுத்துறது. ஏன்னா ஊழலுக்காக தண்டிக்கப்பட்ட கட்சி திமுக, புரியுதா?
திமுக,
2G ஊழலுக்காக அகற்றப்பட்டது காங்கிரஸ் மத்தியில்.
காங்கிரஸ்.
இது மாதிரி ஒவ்வொன்றும் பார்க்கறது, இதுவும் ஊழலுக்கு போச்சு, அதுவும் ஊழல் போச்சு, இதுவும் ஊழல் போச்சு, ஆனால் நாமளும் ஒரு ஊழல் எடுத்துடலாம், புரியுதுங்களா அப்படின்னு போடுறாரு. இப்போ இவர் மட்டும் என்ன, அந்த சொகுசுக்காருக்கு வரி கட்டாதவர், கோர்ட்டால் கண்டிக்கப்பட்டவர், புரியுதுங்களா?
ஆமா சார், கொரோனா டயத்துல
அப்போ அது தப்பு தானுங்களே. இல்லை, ஒரு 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 சொகுசுக்காரு ஒரு வருமான வரி துறையோ இல்லை அந்த துறை அந்த சம்மந்தப்பட்ட துறையோ ஒரு இது விதிக்கிறாங்க, அபராதம் விதிக்கிறாங்க. அது யோக்கியமாக இருந்தால் கட்டணுமா வேண்டாமா? கோர்ட்டுக்கு போனால் என்ன அர்த்தம்? அப்போ நீங்கள் வந்து ஏதோ அதில் வந்து ஆதாயம் அடையிறது தானே பார்க்குறீங்க. அப்போ தொழிலையும் ஆதாயம், அரசியல்லையும் ஆதாயமா? இப்போ இவ்வளோ படம் நடித்தார கரெக்டாக வருமான வரி கணக்கான நெஞ்சை தொட்டு சொல்ல சொல்லுங்க.
கொரோனா டயத்துல இந்த மாஸ்டர் படம் ரிலீஸ் ஆகும் பொழுது எடப்பாடியார் அவர்கள் முதல்வராக இருந்தார்.
ம் ம்
அன்னைக்கு வந்து 50% இருக்கைகள் மட்டும்தான் இருக்கும்போது எனக்கு 100% இருக்கைகள் வேணும்னு சொல்லி வந்து கேட்டவர் இவர் தான்.
வந்து கேட்டவர் என்ன எப்போ பாருங்க. அது மட்டும் இல்லைங்க, ஒரு இப்போ நீங்கள் சொன்னதுனால சொல்கிறேன், மும்பையில் இந்த சல்மான் கான் ஒரு நடிகர் சார் வந்து அவர் வந்து எவ்வளோ உதவி செஞ்சார் தெரியுமா அந்த கொரோனா டயத்தில். இவர் கொரோனா டயத்தில் எங்கே போனார்? படம் நடிச்சிட்டு இருக்காரு. இவரை நம்பி அந்த அந்த யூனிட்ல எத்தனை பேர் வேலை செஞ்சிருப்பாங்க, லைட் மேனா அவங்க இவங்க எல்லாம் உங்கள் நிர்வாகத்துலேயும் எத்தனை பேர் இருப்பாங்க.
எல்லாரும்
ஒருத்தருக்காவது உதவி பண்ணிருப்பாரா? ஒரு சிப்பம் அரிசியாவது வாங்கி கொடுத்துருப்பாரா? எங்கே செய்தி வந்ததா? அப்போ தான் மட்டும் நல்லா இருந்தால் போதும், மற்றவங்களை பற்றி கவலைப்படாதுன்னு ஒரு தனிநபர் நினச்சா அவங்க எல்லாம் அரசியலுக்கு வந்தாங்கன்னா எப்படி மக்களை பற்றி சிந்திப்பாங்க?
கண்டிப்பா
கொரோனா காலகட்டத்தில் எவ்வளோ ஒரு சாதாரண ஆளுங்க கூட அடுத்தவங்களுக்கு உதவி செஞ்சாங்க. இவர் எங்கே ஒன்று வேண்டாம், இவர் வந்து மக்களுக்கு செய்ய வேண்டாம். அவங்க அவங்க அந்த சினி சர்க்கிளில் எவ்வளோ பேர் இருக்காங்க, துணை நடிகர்கள், டெக்னீஷியன்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பாங்க. நீ வந்து இவ்வளோ சம்பாதிப்பேன்னு சொல்லி இவ்வளோ சம்பாதனை விட்டு நான் வந்திருக்கிறது, ஒரு பைசா யாருக்காவது சொன்னதா செய்தி வந்திருக்குதா?
எதுவுமே இல்லை.
இப்போ புரட்சி தலைவரோ மாதிரியே நான் தன்னை ப்ரொஜெக்ட் பண்ணால் அவருக்கு எத்தனை படி ஏடி வச்சா எட்டும். அவர் எப்படி சம்பாதிச்ச பணத்தெல்லாம் ஏழைகளுக்கே கொடுத்தவர்.
கொடுத்து கொடுத்து செவந்தவர்.
கொடுத்து கொடுத்து சிவந்தகரன்னு சொல்லுவாங்க. அப்படி செஞ்சு மக்கள் மத்தியில் இடம் பிடிச்சவர். எப்படி மக்கள் வந்து உங்களை ஏற்றுக்குவாங்க? இது ஏதோ படம் வரும்போது இந்த ஃபர்ஸ்ட் ஷோவுக்கு அடித்து பிடிச்சி பிளாக்ல டிக்கெட் வாங்கி படம் பார்க்குற மாதிரி முத நாள் ஓடும். அதே மாதிரி தான் இவருடைய அரசியல் வாழ்வு இந்த எலெக்ஷனுக்கு, இந்த எலெக்ஷனோட இந்த படம் பார்த்துட்டு வந்து அடுத்தது படம் ஃப்ளாப் ஆச்சுன்னா அது அடுத்தது செகண்ட் டைம் அவர் ரசிகரே போய் பார்க்க மாட்டோம்.
பேச்சிரு.
அது மாதிரி எனக்கு தெரிஞ்சு இந்த தேர்தல் முடிவு நிச்சயமாக அவருக்கு சாதகமாக இருக்க போகிறதில்ல. ஏதோ சர்டன் பர்சன்டேஜ் ஓட்டு வாங்குவார், ஆனால் ஒருத்தர் கூட ஜெயிக்க முடியாது.
அவர் யாருக்கு ஸ்பாய்லரா இருக்க வாய்ப்பு இருக்கும் சார்?
கிட்டத்தட்ட இப்போ என்னை பார்த்தா எல்லாருக்குமே ஸ்பாயிலர் இருக்கிறார். ஆனால் பர்சன்டேஜ் வித்தியாசப்படும். ஆனால் என்னை பொறுத்தவரைக்கும் திமுகவுக்கு அதிக சேதாரம் இவரால்.
ஏன்னா கட்சி ஆரம்பிக்கலன்னா அவருக்கு தான் ஓட்டு போட்டிருப்பாரு.
ஆமாம், கண்டிப்பாக.
அவர் கூட இருக்கிற எல்லாருமே அவருக்கு தான் ஓட்டு போட்டிருப்பாங்க.
ஆமாம், ஓட்டு போடுவாங்க. அது மட்டும் இல்லை, திமுக விழுதுகிற ஓட்டுகள் கொஞ்சம் இவர் வாங்குவார்.
வாங்குவார்.
அதே மாதிரி எங்களுக்கும் சேதாரம், ஆனால் கொஞ்சம் குறைச்ச அளவில். திமுக தான் பெரிய சேதாரம், எங்களுக்கு கொஞ்சம் குறைச்ச சேதாரம்.
கண்டிப்பா சார்.
அதே மாதிரி இவருக்கு சேதாரம், விசிகா தமிழ் திருமாவுக்கு சேதாரம், சீமானுக்கு சேதாரம்.
இறுதி என்னோட விசிகா
ஆக எல்லாருக்கும் சேதாரம், இவர் எல்லாருக்கும் ஸ்பாய்லர். புரியுதுங்களா?
ஸ்பாய்லரா இருக்க வர.
கடைசியில் இவர் வாழ்க்கையும் ஸ்பாயில் ஆகிடும், அவ்வளோதான் அரசியல் வாழ்க்கை.
கண்டிப்பா சார். இறுதி என்னோட கேள்வி சார். இந்த விஜய் அவர்களுடைய விஷயத்துல வந்து தவெக விஷயத்திலையுமே அதிமுக பற்றிய இன்னொரு விமர்சனம், கரூரில் நடந்த அந்த சம்பவம். அந்த சம்பவத்துல முதல்ல நம்ம அவங்களுக்கு வந்து அந்த நிகழ்ச்சி, அந்த நிகழ்வு நடந்திருக்க பொழுது, அந்த துயர சம்பவம் நடக்க போது நம்ம ஆதரவா பேசணும், ஆதரவா
அதனோட காரணம் அப்போ வந்து திமுக அவர் மேலே ஒரு குறி வச்சிருந்தாங்க.
குறி வச்சிருந்தாங்க. இப்போ இந்த விமர்சனத்துக்கு அப்புறம் விமர்சனமா பார்க்கப்படுறது
அதனால அவர் வந்து அவங்களால ஒரு ஆட்சியாளர்களால் இவருக்கு ஒரு பாதிப்பு வரக்கூடாது. அம்மாவும் இவருக்கு எவ்வளோ உதவி பண்ணிருக்காங்க, படம் ரிலீஸ்க்கெல்லாம் எடப்பாடியார் பண்ணிருக்காரு.
படம் ரிலீஸ்க்கு.
அந்த ஒரு உதவுகிற தன்மை புரட்சி தலைவருக்கு அந்த அந்த உதவணுங்கிற அந்த எண்ணம் இயற்கையாகவே இருந்தது, அம்மாவுக்கு இருந்தது, எடப்பாடியாருக்கு இருந்தது. அந்த வகையில் தான் திமுக ஆட்சியாளர், ஏன்னா திமுக தான் அரசியல் எதிரியாக இருந்தார்.
ம்.
அதாவது அவங்க திமுக என்ன நினைச்சாங்க, இந்த ஆள் நமக்கு இடைஞ்சலா இருப்பாருன்னு சொல்லி இவரை எப்படா எதையாவது மாட்ட வைக்கலாம்னு நினைச்சாங்க.
கிடைக்கும்.
அதில் வந்து இவர் சிக்கிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நாங்கள் ஒரு ஆதரவு கொடுத்தோம். அப்படி வந்து எங்கள் எடப்பாடியார் இவருக்கு ஆதரவு கொடுத்ததுனால தான் திமுக இவர் மேலே டச் பண்ணாத பின்வாங்குச்சு.
பேக் அடிச்சாங்க.
இல்லைன்னா திமுக வந்து இவரை என்ன பண்ணியிருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு நிலம் ஆயிருக்கும்.
கண்டிப்பா.
அன்றைக்கு காப்பாற்றியது எங்களுடைய கழகத்துடைய பொதுச் செயலாளர். அதை வந்து அவர் உணர்ந்து பார்க்கணும், நினைச்சு பார்க்கணும். அதே மாதிரி அரசியல் எதிரி என்று சொல்லுகிற திமுக ஆட்சிக்கு வரக்கூடாதுன்னா நீங்கள் சொன்ன மாதிரி ஸ்பாய்லராக இருக்கக்கூடாது. திமுகவை இன்றைக்கு எதிர்க்கிற கூட்டணிக்கு தலைமை தாங்குகிற அரசியல் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இவர் வந்து ஆதரவாக இருக்கணும்.
புரியுதுங்களா? ஸ்பாய்லராக இருந்து இவரையும், அதாவது வரக்கூடாதவங்களையும் வர விட்டுறக்கூடாது, இவரையும் கெடுத்துக்கூடாது.
நிப்பாட்ட விட்டுறக்கூடாது. கண்டிப்பா சார்.
இதுதான் அவர் வந்து இன்னும் அறியாத பருவத்தில் இருக்கிற அரசியலில் கொஞ்சம் யோசனை பண்ணி செய்யணும். ஆனால் இவருக்கு வந்து இவருக்கும் தெரியல, இவரை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் தெரியல.
தெரியல. கண்டிப்பா சார். உங்க நல்ல எண்ணங்கள் நிறைவேற வாழ்த்துக்கள் சார். உங்க நேரத்தையும் கருத்தையும் பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி, நன்றி, நன்றி.
நன்றி.
நீங்களும் இந்த வாய்ப்பை கொடுத்ததற்கு உங்களுக்கும் என்னுடைய நன்றி.
மிக்க நன்றி சார்.
வணக்கம்.
நன்றி சார்.